Sir, how can we reduce the addiction from mobile phones, sir?
அதை நான் மொபைல் ஃபோனை பார்க்கும்போது கேட்குறாங்க. இது வந்து என்னோடய டாக்கில் ஒன் ஹவரில் பேசினதில் நான் தெளிவாக சொன்னேன். என்னுடைய மைண்டு ஃபோக்கஸ்டாக இருந்தால், மகாபாரதம் படிச்சிருந்தீங்கன்னா அதில் துரோணாச்சாரியரை பார்த்து ஒருத்தர் கேட்குறாரு, ஏன் உங்களுக்கு அர்ஜுனனை தான் பிடிக்குது, மற்றவங்களுக்குலாம் அம்பு விட தெரியாதா? அவர் வந்து பதில் சொல்ல எல்லாரையும் கூப்பிடுறாரு, அம்பு விட சொல்கிறாரு. ஒரு மரத்து மேலே ஒரு பறவை உட்காந்துருக்கு, அந்த பறவையினுடைய கண்ணில் அம்பு விடணும்னு எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அம்பு விடுவதற்கு முன்னால் ஒருத்தொருத்தரையும் கேட்குறாரு, அம்பு விடுறதுக்கு ரெடியாப்பா? ஆ, நான் ரெடிங்க. என்ன தெரியுது? வானம் தெரிகிறது, மரம் தெரிகிறது, கிளைகள் தெரிகிறது, கிளைக்கு மேலே இருக்கக்கூடிய பழங்கள் தெரிகிறது, ஓரமாக ஒரு பறவை தெரிகிறது. இப்போ அம்பு விடு, பறவையில் படலை. ஒவ்வொருத்தரும் இதையே சொல்லிட்டு வராங்க. ஃபைனலாக அர்ஜுனன்ட்ட கொண்டு அந்த வில்லி அம்பையும் கொடுத்துட்டு அவனை கேள்வி கேட்குறாரு. அவன் ஒரு செகண்ட் கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்து பார்த்துட்டு சொல்கிறான், எனக்கு அந்த பறவையின் கண்மணி பியூப்பான்னு சொல்லுவாங்க, அது மட்டும் தான் எனக்கு தெரியுதுன்னு. இப்போ அம்பை விடு, நேரடியாக கண்ணில் போய் அந்த அம்பு படுகிறது. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாரு மற்றவங்கள. மற்றவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி. அந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்கா இல்லையான்றத முடிவு நீங்கள் தான் பண்ணணும். இப்போ நான் மொபைல் யூஸ் பண்ணுறேனோ, நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறீங்களோ, உங்கள் டீச்சர் மொபைல் யூஸ் பண்ணுறாங்களோ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்காக யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் டீச்சர் அதை டீச்சிங் எய்டாக யூஸ் பண்ணலாம், நீங்கள் அதை படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம், இல்லை டைம் பாஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் படிக்கும்போது நான் அதை ஒரு ப்ரொடக்டிவிட்டி டூலாக யூஸ் பண்ணுறேன். எனக்கு இதில் டைம் பாஸில் ரொம்ப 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 கம்மி. நான் இப்போ இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ போனேன்னா நான் பேசக்கூடிய விஷயங்களை அதெல்லாம் போடுறதுக்காக போகிறேன், பார்க்கறதுக்காக போகல. அப்போ நம்மளுடைய மைண்டில் குறிக்கோள் தெளிவாக இருக்கும்போது, என்னுடைய மைண்டில் என்னோடய குறிக்கோள் எனக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. என்னை தெரிஞ்சவங்க எல்லாருமே என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போய் பார்த்தீங்கன்னா அது குறிக்கோளாக போடப்பட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது. அதை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். அதை நோக்கி போகும்போது அந்த நோக்கத்தை ஒவ்வாத எந்த எண்ணங்களும் செயல்களும் எனக்கு டிஸ்ட்ராக்ஷன். அதை விடும்போது எனக்கு இன்ஃபேக்ட் மற்ற விஷயங்களுக்கு டைமே இருக்கிறது இல்லை. இதுலேருந்து உனக்கு பதில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.